நம்மளை நேற்று ஏமாற்றிட்டாங்க. அந்த பெரிய போட் நம்ம போன போட்டு எயிட் ஹண்ட்ரட் அஞ்சு பேர்த்துக்கு ஒன் ஹவருக்கு. நேற்று நம்ம டூ ஹவர்ஸ் சொல்லி ஒரு one one and half hour கிட்ட தான் போயிருப்போம். அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மூவாயிரம் ரூபா வாங்கிட்டாங்க.
இந்த இதுதான்
அங்கே யாரும் நீச்சல் அடிச்சுட்டு எங்கே போகிறா? அங்கே யாரும் நீச்சல் அடிச்சுட்டு போறாரு போறா நடுவில்
ஏதோ நீச்சல் அடிக்கிறான்டா. இவன் வர்றான், இவன் இருக்கானா செத்துட்டானான்னு தெரியல. ஒரு
மல்லாக்கப்படுத்திட்டு இருக்காரா தலைமுடி. பைக்லாம் வச்சிருப்போம்ல, அது மாதிரி இங்கே போட் வச்சிருக்காங்க வீட்டு வீட்டுக்கு. கொச்சின்ல வந்து நடந்து போயிட்டு இருக்கோம். இங்கே ஹோட்டல் கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டம். ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தொம்பது ரூபா ஒரு ஆளுக்கு. Hi S D F, good morning. So இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா டே டூ Kerala வில் தான் இருக்கோம். Kerala லேருந்து இப்போ வந்து நம்ம Alleppey beach வந்து போக போகிறோம். காலைல ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு கிளம்பலாம்னு சொல்லிட்டு பிளானு. இப்போ மணி வந்து ஏழரை ஆக போகுது. இன்னும் வந்து ரூம் விட்டே நாங்கள் கிளம்பல. ஆறு மணிக்கு எழுந்துச்சி இல்லை, ஒவ்வொருத்தராக வந்து கிளம்பிட்டு இருந்தால் இப்போ தான் வந்து எல்லாருமே ஃப்ரெஷ்அப் ஆகிருக்காங்க. சரி, இனிமேல் குளிச்சுட்டு Alleppey beach போகலான்னு பார்த்தோம், லேட் ஆகிடும். ஸோ ஒரே இதாக எல்லாத்தையும் செக் அவுட் பண்ணிவிட்டு பீச் போயிட்டு அப்படியே வந்து கொச்சின் போகலான்னு இருக்கோம், கொச்சின் ஒண்டர்லா. ஸோ இதான் பிளான். போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் போயிட்டு லக்கேஜ்லாம் எடுத்து காரில் லோட் பண்ணிட்டு கிளம்பலாம். நெக்ஸ்ட் ரூம் செக் அவுட் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. ஸோ நேராக இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம டீ குடிக்க தான் போகிறோம். டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் பீச் போகிறோம். இந்த ஊரில் வந்து டீ கடையை கண்டுபிடிக்கிறது தான் பெரிய வேலையாக இருக்குது. டீ கடையே கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப கம்மியாக இருக்குது. இங்கெல்லாம் யாருமே டீ கடையே குடிக்க மாட்டாங்க போல.
வெறும் சரக்கு கல்லா குடிச்சு
நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஃபினிஷிங் பாயிண்ட் ரோடுன்னு பேர். அந்த இடத்துல தான் நம்ம ரூம் வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா இதுக்கு பேக் சைடில் தான் உங்களுக்கு அந்த போட்டிங் ஏரியா எல்லாமே இருக்குது. ஃபினிஷ் பண்ணுற இடம் அது. அந்த இடத்துல வந்து நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு போட்டுக்கு அப்படியே போயிடலாம். என்னோட சின்னதாக ரெண்டு பேர் போகிற போட்டு, அப்புறம் அந்த மாதிரி ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து போகிற போட்டு, அந்த மாதிரி நிறைய இருக்குது. இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குது?
Ten minutes.
Ten minutes. Guys அப்படியே ஒரு இடத்துல நிப்பாட்டணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு பக்கத்துலேயே வந்து போட்லாம் போயிட்டுருக்கு அழகா. ஸோ அங்கே பாருங்க, நிறைய சின்ன சின்ன போட்லாம் நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
இல்லை
அந்த போட்டுக்கு அமௌண்ட் எவ்வளோ? அந்த மாதிரி போட்டுக்கு
Eight hundred rupees one hour.
எத்தனை பர்சன்ட்க்கு? ஒரு ஆளுக்கா?
இல்லை இல்லை, ஒரு அஞ்சு ஆள் வரைக்கும் போகணும்.
அஞ்சு ஆள் ஒரு.
எயிட் எவ்வளோ?
ஏ பரவாயில்லையடா, எயிட் ஹண்ட்ரடாண்டா.
எயிட் ஹண்ட்ரடா?
Eight hundred one
one Howrah?
இப்போ நம்ம இன்னைக்கு ஏமாத்திட்டாங்க.
நடந்துச்சு.
ஐயோ தேங்க்ஸ்ண்ணா. கைஸ் நம்மளை நேற்று ஏமாற்றிட்டாங்க. அந்த பெரிய போட் நம்ம போன போட்டு எயிட் ஹண்ட்ரட் அஞ்சு பேர்த்துக்கு ஒன் ஹவருக்கு. நேற்று நம்ம டூ ஹவர்ஸ் சொல்லி ஒரு one one and half hour கிட்ட தான் போயிருப்போம்.
ஹவுஸ் போட்டு போனால் நீங்கள் ஹவுஸ் போட்டு போய்
அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மூவாயிரம் ரூபா வாங்கிட்டாங்க.
இந்த இதுதான் போனோம், சக்கரை போட்டு. சக்கரை போட்டா இதுவா? இது சக்கரை.
இதுதான் சிக்காரா வாண்டா.
இது எவ்வளோ?
சிக்காரா போட்டுக்கு eight hundred one hour, அஞ்சு பேர் வர போகலாமா.
eight hundred rupees one hour,
டூ ஹவர்னா?
one thousand six hundred.
Two ஹவர்ஸ்னால் one thousand six hundred சொல்கிறாங்க. நேற்று அப்படியே டபுளாக கொடுத்து போயிட்டோம். அதுவும் மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லி பேரம் பேசி மூவாயிரரூவா போனோம். தேங்க்ஸ்ண்ணா.
இங்கே நிப்பாட்டிட்டு போகலாம்.
அவன் டீ குடிக்கணுன்றான்.
கேட்க மாட்டேங்க.
அது என்னது கூல் பாரா? டீ இருக்கா? கைஸ் ஃபைனலாக பீச் பக்கத்தில் வந்தாச்சு. இதுதான் வந்து பீச்சு. ஸோ இங்கே இருக்கு பாருங்க, ஸ்ட்ரைட்டாக போனால் பீச்சு. எக்ஸிபிஷன் மாதிரி அந்த ராட்டினம் அதெல்லாம் நிறையா வச்சுருக்காங்க. இந்த ரோடு சுற்றியெல்லாம் வாக்கிங்லாம் போயிட்டுருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜ் வந்து இது ஆல்ரெடி மேலே வெஹிக்கிள்ஸில் போயிட்டுருக்கு. புதுசாக சரி ஒரு பிரிட்ஜ், ஓவர் பிரிட்ஜ் வந்து கட்டிட்டு இருக்காங்க. இங்கே டீ கடையை கண்டுபிடிக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. இங்கே ஒரு டீ குடிச்சு தான் வருவேன்ட்டாங்க. அதனால இங்கே ஒரு டீ கடையை கண்டுபிடிச்சி இங்கே நிப்பாட்டியாச்சு. ஸோ இப்போ ஒரு டீ அடிச்சுட்டு அப்படியே உள்ளே போயிட்டு பீச்சை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே பார்த்துட்டு வரலாம். அப்படியே பீச்சுக்கு ஆப்போசிட்டில் வந்துட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து மெரினா மாதிரியே பீச்சில் வந்து கிரிக்கெட்லாம் விளாண்டுட்டு இருக்காங்க. இது எக்ஸிபிஷன்லாம் நடந்திருக்கு போல், ஃபங்க்ஷன்லாம் நேற்று முடிஞ்சிருக்கு போல். ஆனால் பீச்சில் வந்து இன்னைக்கு கூட்டமே இல்லை. வீக் டேனால அப்படி இருக்கா என்னன்னு தெரில. என்னை விட்டு எல்லாரும் போயிட்டாங்க. எஸ், பீச் பக்கத்தில் வந்தாச்சு. ரொம்ப டிஸ்டன்ஸ்லாம் இல்லை. மெரினாலாம் வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்கும்ல, இங்கே அந்த மாதிரிலாம் இல்லை. ஒரு கரெக்டாக ஒரு two hundred to three hundred metre தான் இருக்கும். இங்கே எது பார்த்தாலே அது தெரியுது பாருங்கள், அவ்வளோதான், பக்கத்துலேயே இருக்குது. ஸோ க்ளீனாக தான் இருக்குது. இவங்களாம் டூரிஸ்டாக இல்லை லோக்கல் பீப்புள்ஸாக தெரில. அங்கே எதுவும் பிரிட்ஜ் மாதிரி முன்னாடி இருந்திருக்கு போல். மேலே பிரிட்ஜை காணோம், அதுக்கு ஒரு பில்லர்ஸ் மட்டும் இருக்குது. அழகாக இருக்கான பார்க்குறது டிஃப்ரெண்ட்டாக.
ஏய்
இங்கே ஏதோ தென்னை மரத்தெல்லாம் நட்டு வச்சிருக்காங்க. அங்கே யாரும் நீச்சல் அடிச்சுட்டு எங்கே போறா? அங்கே யாரும் நீச்சல் அடிச்சுட்டு போறாரு போறா நடுவில்
இவன் நீச்சல் அடிக்கிறான்டா. இவன் பாடுறா, இவன் இருக்கானா செத்துட்டானா தெரியல பாரு.
மல்லாக்கப்படுத்திட்டு இருக்காரா, தலை மட்டும் தெரியுது.
அதான்டா தெரியல. இவனாவது இந்த கையை அசைக்கிறது தெரியல. அங்க பாரு,
ஆஹ் கையை வச்சு நீச்சல் அடிச்சுட்டு போயிட்டு இருக்காரு அவரு. அவர் மிதந்துகிட்டு இருக்காரு. உயிர் இருக்கா இல்லையா?
இல்லையே.
அங்க அவனும் போட்டுக்குள்ள போட்டுல நின்றுட்டு இருக்காரு பாரு, படல் போட்டு.
வந்ததுக்கு.
நடுவுல போய் குளிச்சிட்டு இருக்காங்கடா ஜாலியா.
ஆ
இன்னும் போட்டோ எடுங்க. அதான் வாப்போம்.
போங்க போங்க, போய் போட்டோ எடுங்க. நீங்க போட்டோ எடுக்கல?
ஜீன்ஸ் போட்டு.
அதுக்கு தான் நல்லா ஷார்ட்ஸ் போட்டு வந்துட்டோம். கைஸ் பீச்சில் இது கிளம்பியாச்சு. ஒரு சின்ன ஃபோட்டோ ஷூட். அந்த தென்னை மரத்துக்கிட்ட என்ன ஃபோட்டோ எடுத்தோம், நல்லா இருந்துச்சு. அங்கே ஃபோட்டோஸ் கிளியராக இருந்துச்சு. ஆப்போசிட்டில் சன் இருக்கிறதுனால ஒரு நாலு ஃபோட்டோஸ் எடுத்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படியே கிளம்புறோம். இப்போ நேராக வந்து ஒண்டர்லா தான் போக போகிறோம். ஒண்டர்லா வந்து நான் போனதே இல்லை. நாங்கள் மூணு பேர் போனதில்லை, விக்கி மட்டும்தான் போயிருக்கான். ஒண்டர்லாக்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங் போட்டுருந்துச்சு. ஆன்லைனில் செக் பண்ணோம். நேராக போனால் தான் தெரியும் எவ்வளோன்னு கரெக்டாக. எத்தனை கிலோமீட்டரு?
கிலோமீட்டர் எழுபது கிலோமீட்டர்.
எழுபது. எழுபது கிலோமீட்டரா? எஸ், இங்கேருந்து ஒண்டர்லா வந்து செவன்ட்டி கிலோமீட்டர்ஸ் காட்டுது. போகிற வழியில் எங்கேயாவது சாப்பிட்டுட்டு போயிடலாம். ஒரு டென் தேர்ட்டிக்கு ரீச் ஆயிடுவோன்னு காட்டுது. இப்போ வந்து எயிட் தேர்ட்டி ஆகுது. டூ ஹவர்ஸ் இங்கே செவன்ட்டி கிலோமீட்டர்ஸ்க்கே வந்து டூ ஹவர்ஸ் காட்டுது. Kerala வில் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபோர் வே ரோடே கிடையாது போல். ஸ்ட்ரைட்டு தானே
ஆ ஸ்ட்ரீட் ப்ரோ. அப்படியே அந்த பெண்டு.
ரோட்டில் அங்கங்கே ஒர்க்லாம் நடக்கும் போல் காட்டுது. நடந்துகிட்டே இருக்கீங்க. என்ன நம்ம மட்டும்தான் போகிறோம்.
மேப்பில் வந்து ஸ்ட்ரைட்டாக போக சொல்லுது, ஆனால் வந்து இங்கே வழியே இல்லை. ஸோ இப்போ யூட்டர்ன் பண்ணணும் போல். அப்படியே வச்சுக்கோ. கூகுள் மேப் போய் சொல்லாதா? அது அப்படிதான் நம்மளும் நம்புறோம். ஆனா எங்கேயாவது அது எப்படின்னா நம்ம லோக்கல்ல இருக்கும் போதெல்லாம் போய் சொல்ல மாட்டேங்குது. எங்கேயாவது வெளியூர் வந்து எங்கேயாவது முக்கியமான பிளேஸ் எல்லாம் போயிட்டு இருக்கோம் அப்படின்னா அங்க எங்கேயாவது என்ன முட்டு சந்தில போய் நிப்பாட்டி விட்டுருது. இங்க ஃபுல்லா ஒர்க் நடக்குது. நான் மட்டும் தான் உள்ள வரப்பயே நினைச்சேன், எங்கடா யாருமே பின்னாடி வரலையேன்ட்டு. பார்த்தா முட்டு சந்தா இருக்கு. அதனால ரொம்ப தூரம் போய் முட்டு சந்து வரல, கொஞ்சம் தூரத்துலயே வந்துருச்சு. இங்கே ஹைவே மேலே ஒர்க் நடக்கும் போதுல ஓவர் பிரிட்ஜு. ஸோ இந்த மாதிரி இங்கே இந்த இது மட்டும்தான் பாசிபிள் இருக்குது. ரோடை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான பாசிபிளே இல்லை இங்கே Kerala வில். ஏன்னா ஃபுல்லாக மவுண்டெயின்ஸு, இந்த ரோ வீடெலாம் வந்து பக்கத்துலேயே ரோட்டை ஒட்டியே கட்டியிருக்காங்களா, அதனால் ரோடெலாம் இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணவே முடியாது, ஃபோர் வேலாம் போடவே முடியாது. ஸோ இந்த மாதிரி ஓவர் பிரிட்ஜ் வேணால் கட்டிக்கலாம். அப்புறம் லெஃப்டா?
Left left
காலையில் இந்த இடம் அமைதியாக இருக்குது, ஈவினிங்லாம் எப்படி இருக்கும்னு தெரில, டிராஃபிக்காக இருக்குமான்னு தெரில நண்டா. இது குட்டியோண்டு ரயில்வே ட்ராக் இருக்கு. Kerala வுக்கு வரதுக்கு பெஸ்ட்டு வே வந்து ட்ரெயின் தான். ட்ரெயினில் தான் பெஸ்ட்டு, சீக்கிரமாக வரலாம், சேஃபாக வரலாம். பஸ்ஸு கூட அந்த அளவுக்கு இங்கே இல்லை இல்லடா. லோக்கல் பஸ் கூட நம்ம பார்க்கல இல்லை. நம்ம ஊரில் லோக்கல் பஸ்லாம் அடிக்கடி அங்கங்கே போயிட்டு வந்துட்டு இருக்கோம்.
மினி பஸ் மினி பஸ்லாம் இருக்கும்.
இங்கே மினி பஸ்ன்னு இல்லை, கவர்மெண்ட் பஸ்ஸே வந்து சென்னையில் எம்டிசி பஸ்லாம் நிறைய இருக்கும்ல, அது மாதிரிலாம் இங்கே இல்லை, கம்மியாக தான் இருக்குது பஸ்ஸஸ்லாம்.
அதாவது உனக்கு வந்து பொது போக்குவரத்து பயன்படுத்துறவங்க கம்மியாக இருக்கிறதுனால
மேக்ஸிமம் அந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்லாம் பயன்படுத்துகிறவங்க கம்மியாக தான் இருக்காங்க. மோஸ்ட்லி எல்லாம் காரு, பைக்கு எல்லாம் இங்கே ஆலப்புழால எல்லாம் வீடு வீட்டுக்கு போட்டே வச்சிருக்காங்க.
எல்லா வீட்லேயுமே கார் வச்சிருக்காங்கல்ல உனக்கு.
நம்ம பைக்லாம் வச்சிருப்போம்ல, அது மாதிரி இங்கே போட் வச்சிருக்காங்க வீடு வீட்டுக்கு.
லெஃப்ட், இந்த லெஃப்ட்.
லெஃப்டா? அது கொஞ்சம் முன்னாடியே சொல்லணும்ப்பா, நடு ரோட்ல வந்து நின்ன பிறகு சொல்லக்கூடாது லெஃப்ட்டு.
அவர் காரை நோண்டிட்டு இருந்தாரு, இப்போதான் பார்த்துட்டு மேப் பார்த்துட்டு போனாரு.
இங்கே ஆலப்புழாலேருந்து கொச்சின் வரையே உங்களுக்கு வாட்டர் வே இருக்கு.
நீங்கள் கார் ரூட்டு தானே போட்டா ப்ரோ?
மேப்பில் பார்த்தேன், ஆனால் அதை யூஸ் பண்ணுறாங்களா தெரில, ஆனால் வாட்டர் வே இருக்கு.
கார் ரூட்டு தானே, கார் ரூட்டு தானே போட்டீங்க? ஆமாம், அது அதானே போட்டு போகிறேங்க.
காய்ஸ் ரொம்ப நேரமாக இந்த டிராஃபிக்கில் தான் போயிட்டுருக்கோம். First gear, second gear, maximum third gear அப்படி தான் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட எவ்வளோ அங்கே கிளம்புனதுலேருந்து அப்படி தான் போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு இருபது கிலோமீட்டர் நல்லா வந்திருப்போம். அந்த சிங்கிள் ரோடு மாதிரி இருந்துச்சு, அதுவே பரவாயில்ல. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக பிரிட்ஜ் ஒர்க் நடக்குதுன்னு இருக்கிறதுனால ரொம்ப பொறுமையாக வந்து போயிட்டுருக்கு.
இன்னும் ஒரு இருபத்தி ஆறு கிலோமீட்டர் இருக்கு.
இல்லை இல்லை, அந்த இது பிரிட்ஜு போயிட்டு.
அதுக்கே ஐம்பது நிமிஷம் காட்டுது. ரொம்ப மோசம் அந்த அலப்பையிலேருந்து கொச்சின் போகிற ரோடு.
ம்
இது ஒரு ரோடுன்னு சொல்லி இதுக்கு ஒரு டோல் வச்சிருக்காங்க பாருங்களேன். அதான் என்னால் ஜீர்ணிக்கவே முடியல.
சாப்பிடவே இல்லை, எப்படி ஜீரணிப்ப?
வந்தது ஃபுல்லா பிரிட்ஜு ஒர்க் நடக்குது. ஃபுல்லா அந்த ஒர்க் நடந்துச்சு. மூவ் பண்றதுக்கே இப்போ தள்ளிட்டு வர மாதிரி இருந்துச்சு. இதுக்கு ஒரு டோல் வேற வச்சு டோல் சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க.
யார் வச்சிருக்க சொப்பன சுந்தரியை யார் வச்சிருக்கான்னு கேட்கறான்.
இந்த பிரிட்ஜுக்கு மேல வந்ததுக்கு மட்டும் டோலான்னு என்னன்னு தெரியல. இது தெரிஞ்சு இது நேஷனல் ஹைவே சிக்ஸ்டி சிக்ஸ், இது ஒரு டோல்.
ம் ம்
இது
ஆ சரி.
கைஸ் ஃபைனலாக கொச்சின் வந்தாச்சு. ஸோ நமக்கு லெஃப்டில் வந்து ஒரு ரோடு போச்சு, அது வந்து கொச்சின் ஃபோர்ட்டுன்னு கிடச்சிச்சு. அதுலேயும் வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான். ஸோ நம்ம போக வேண்டிய இடம் வந்து இன்னும் செவன்டீன் கிலோமீட்டர்ஸ் இருக்குது. இந்த இடம் ஒரு இடம் மட்டும் டிராஃபிக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னடா சார்ஜ் பண்ணுமா? ஸோ இப்போ வந்து ஏர் செக் பண்ணலாம்னு நிப்பாட்டி இருக்கோம்.
ஒன்றும் இல்லை, இதை பார்த்தா தான் நீ கழுத்து தோணுமா?
ஆனால் நாலு வீலையுமே காற்று கம்மியாக இருக்குது. காலைல செக் பண்ணேன்.
நான் போடவே கூடாது உங்களுக்குலாம்.
ஸோ ஏர் செக் பண்ணிட்டு அப்படியே கிளம்பலாம். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து கொச்சின் சிட்டிக்குள்ளே வந்து நான் வந்திருக்கேன்.
தண்ணி குடம் தூக்குறவங்க எதுக்குடா கூலிங் கிளாஸ்?
இதுவரை கொச்சின் வந்ததே கிடையாது.
அதே மாதிரிதான் யார் காத்தடிக்கிறது எதுக்குடா கண்ணாடி?
காத்தடிக்கிறது எதுக்குடா கூலிங் கிளாஸு?
எதுக்குன்னு தெரியலையே, என்ன பண்றது, வெயில் அடிக்குது, அதனாலதான்
இங்கேருந்து இறங்கி போய் காத்தடிக்கிறதுக்கு கூலிங் கிளாஸ் போட்டுட்டு தான் அவர் போவாராம்.
கூலிங் கிளாஸ் வெயிலுக்கு தானே போடுவாங்க.
வெயில் அடிக்கவே இல்லையே. இப்போ பீச்சில் போயிட்டு வந்து காலெல்லாம் மண்ணா இருக்கு.
சார்ஜ் போட்டியா?
ஆ
சார்ஜ்லாம் ஏறும் ஒரு அப்படி இல்ல.
இன்னும் சாப்பிடல, சாப்பிடணும் போகிற வழியில கண்டிப்பா. இங்க நம்ம ஊர்லாம் வந்து போகிற வழியில ரோட்டு கடை இருக்கும், ஹோட்டல் இருக்கும். ஆனா இங்க எங்கேயுமே ஹோட்டலே வந்து அதிகமா இருக்க மாட்டேங்குது.
ஒரே ஒரு போட்டோ எடுப்பா.
ரோட்டு கடையே சுத்தமா இல்லை, டீ கடையும் சுத்தமா எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியல.
வேணாம் வேணாம், ஒரே ஒரு போட்டோ. நீ ஏன்டா வர? போலாம்.
எல்லாமே கஷ்டமா இருக்கு இங்க. கைஸ் இப்போ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலான்ட்டு இங்கே காரை ஓரமாக நிப்பாட்டிட்டு கொச்சின்ல வந்து நடந்து போயிட்டு இருக்கோம். இங்கே ஹோட்டல் கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. வர வரல ஒரு பியூர் வெஜ் இருந்துச்சு சரவணா பவன் சொல்லிட்டு. அங்கே செம்ம கூட்டமாக இருந்துச்சு, அங்கே நிப்பாட்டவும் இல்லை. சரி ஓகே, அப்படி இங்கே ஒரு சின்ன ஹோட்டல் இருந்துச்சு, அப்படியே இங்கே நிப்பாட்டிட்டு அப்படியே போகலான்ட்டு வந்துட்டு இருக்கோம். போய் சாப்பிட்டுட்டு என்ன இருக்கோ சாப்பிடுவோம். ஏன்னா ரெண்டு நாளாக நேற்று காலையிலையும் பரோட்டா, மதியானம் பரோட்டா, நேற்று நைட்டு வந்து சிக்கன் ரைஸ் வாங்கினோம். ரொம்ப காஸ்ட்லி, டூ ஹண்ட்ரட் ஒரு சிக்கன் ரைஸு. நம்ம அலுமினியம் ஃபைலில் கொடுப்பாங்கல்ல, டேஸ்ட்டும் இல்லை ஒன்றும் இல்லை. தோசை வாங்கினோம், அதுவும் டேஸ்ட்டே இல்லை, நல்லாவே இல்லை. சரி இன்னைக்காவது நல்ல சாப்பாடு கிடைக்குதான் பார்ப்போம். ஹோட்டலில் வந்து சாப்பிட வந்தோம். ஸோ வந்து நான் வந்து இடியாப்பம், சப்பாத்தி, அப்புறம் புட்டும் ஆனால் புட்டு சாப்பிட்டான். ஸோ எல்லாத்துக்குமே வந்து சைடிஷ் வந்து நம்ம தனியாக தான் வாங்கணுமா. கடலைக்கறி இருக்குது, எக் கறி இருக்குது. ஸோ சாப்பிட்டுட்ருக்கோம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வாங்கின எக் கறியில் வந்து ஒன்று ஒன்று வாங்கினோம். அது ஒரு ஆள் கூட திருப்தியாக சாப்பிட முடியல, அது காலி ஆயிடுச்சு. ஸோ அதனால் கிரேவி மட்டும் தனியாக வாங்கியிருக்கோம். இது எல்லாத்துக்கும் நம்ம தனியாக பே பண்ணணும். நம்ம ஊர்லாம் இடியாப்பம் வாங்கினா அது தேங்காய் பால் தருவாங்க, இல்லை சட்னி தருவாங்க, சப்பாத்தி குருமா தருவாங்க. இங்கெல்லாம் அது அப்படி கிடையாது, எல்லாமே தனித்தனியாக வாங்கணுமா.
ஆ பரவாயில்ல, நேற்று சாப்பிட்டதுக்கெல்லாம் இன்னைக்கு டேஸ்ட் நல்லா இருக்கு. கிட்ட போகிறோம். இங்கேயே வந்து லெவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் காட்டுது. டயத்துக்கு போக முடியாது கண்டிப்பாக. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நாலு பேர் சாப்பிட்டுட்டு நாலு டீ குடித்தோம். மொத்தம் த்ரீ செவன்ட்டி ஃபோர் வந்துச்சு. ஸோ நாங்கள் சாப்பிட்டது கம்மி தான். அதுக்கான கிரேவி வாங்கினது தான் அமௌண்ட் அதிகமாக வந்துருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கிரேவியே வந்து ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்றோன்னா அதுக்கு ஒரு சப்பாத்தி தான் அவங்க கொடுக்குற கிரேவி கரெக்டாக இருக்குது. கிரேவியை ரெண்டு தடவை வாங்குற மா வாங்குற மாதிரி தான் இருக்குது. சாப்பாடெல்லாம் நல்லா இருந்துச்சு. நாங்கள் நேற்று சாப்பிட்டதுக்கு இன்றைக்கி வந்து சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். கைஸ், நம்ம கார் அங்கே பார்க் பண்ணிட்டு இப்போ தான் ஒண்டர்லாக்கு நடந்து போயிட்டுருக்கோம். இப்போ பார்க்கிங்கே பயங்கரமாக இருக்குது, செம்ம பெருசாக இருக்குது. உள்ளே என்ட்ரன்ஸே வந்து ரொம்ப தூரம் உள்ளே வந்து அதுக்கப்புறம் தான் பார்க்கிங் போட்டு உள்ளே நடந்து போகிற மாதிரி இருக்குது. செக்யூரிட்டிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. உள்ளே நடந்து போயிட்டுருக்கோம். போயிட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு வருவோம். இன்னைக்கு ஃப்ரைடேங்கிறதுனால கூட்டம் கம்மியாக இருக்குன்னு நினச்சோம். பார்த்தா எவ்வளோ பேர் போயிட்டுருக்காங்க. பார்க்கிங் ஃபுல்லாக பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த மாதிரி நாலு இந்த சைடு ஒரு நாலு லேன் இருக்குது.
நூறு கார் மேலே நிற்கிறது.
நூறு காருக்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன்டா.
எப்படியும் இன்னைக்கு ஒரு ஒரு ரைடுக்கு நின்று தான் போகணும் போல இருக்கு.
செம கூட்டமாக இருக்குது.
ரொம்ப கூட்டமாக இருக்கு.
கைஸ், இப்படி தான் வந்தோம். ஸோ டிக்கெட் கவுண்டர் இங்கே தான் இருக்குது. டிக்கெட் கவுண்டருக்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு. இல்லை கிறிஸ்மஸ் ஹாலிடே என்ஜாய் பண்ணுறதுக்காக வந்துட்டு இருக்காங்க போல்.
ஃபோட்டோ நம்ம ரிட்டர்ன்
ஆ
என்னடா அது?
என்னது?